தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் திருமண்டங்குடி திருஆரூரான் சர்க்கரை ஆலை நிர்வாகம் கரும்பு விவசாயிகளுக்கு 400 கோடி ரூபாய் வழங்கவில்லை. நிலுவைத் தொகை வழங்க வலியுறுத்தி 497 நாட்களாக தொடர் காத்திருக்கும் போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். எனினும் தமிழக அரசு கண்டுகொள்ளவில்லை. இதனை கண்டித்து லோக்சபா தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கரும்பு விவசாயிகள் அறிவித்து பாபநாசம், கபிஸ்தலம், சுவாமிமலை உள்ளிட்ட பகுதிகளில் போஸ்டர் ஒட்டினர்.
திருவாரூர் சர்க்கரை ஆலையில் நியாயமானவும் சட்டப்படியான கோரிக்கையை வலியுறுத்தி 497 நாளாக தொடர்ந்து போராடக்கூடிய விவசாய நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை அரசு இதுவரை வரைக்கும் செவி சாய்க்காத நிலையில் நாங்கள் தேர்தலை புறக்கணித்து எங்களது வாக்காளர் அடையாள அட்டையை அரசிடம், தேர்தல் அதிகாரிகளிடம் ஒப்படைப்பதற்காக போராட்டத்தை எடுத்திருக்கிறோம். போராட்டத்தை வலியுறுத்தும் முகமாக தேர்தல் புறக்கணிப்பு மற்றும் வாக்காளர் அடையாள அட்டையை சுவரொட்டி எங்கும் ஒட்டி இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளை திரட்டி அரசுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு எச்சரிக்கையை விடும் விதமாக தேர்தல் புறக்கணிப்பை நாங்கள் மேற்கொள்கிறோம்.